உண்டு வாழ்வு. நம்மில் ஒற்றுமை நீங்கின் அனைவர்க்கும் தாழ்வே என்பது பாரதி வாக்கு. சீனா படையெடுத்து வந்த போதும், பாகிஸ்தான் படையெடுத்து வந்த போதும் நாம் ஒன்றுபட்டு ஒன்றுபட்டு வெற்றி பெற்று பாரதியின் வாக்கையும் நம் தேசிய ஒருமைப்பாட்டையும் உலகிற்கு உணர்த்தியுள்ளோம். பாரதிதாசன் கூறும் உலக ஒருமைப்பாடு. வீடும் நாடும் உலகமும் நலம் பெற்று வாழ ஒருமைப்பாட்டுணர்வு வேண்டும். இதனையே பாரதிதாசன் உலகம் உண்ண உண்பாய், உலகம் உடுத்த உடுப்பாய் என்று கூறுகிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற புறநானூற்று அடியும் உலக ஒருமைப்பாட்டையே வலியுறுத்துகிறது. முடிவுரை. நாம் ஒவ்வொருவரும் தேசிய ஒருமைப்பாட்டையும் உலக ஒருமைப்பாட்டையும் கடை.